Hello friends, welcome to Tamil Tutorials in. நான் சீனு. ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸில் ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ் பற்றி பார்த்தோம். ஸோ அந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது bitwise operator. So bitwise operator அப்படின்றது பார்த்தோன்னா இங்கே இருக்கிற ஆப்ரேட்டர்ஸ் தான். ஸோ பிட்வைஸ் ஆப்ரேட்டர்ஸில் நம்ம பார்க்க போகிறது அண்டு, ஆர், அதுமாரி XOR, ones complement, left shift, right shift அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் பிட்வைஸ் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ இந்த பிட்வைஸ் இந்த ஆப்ரேட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம ஒரு நம்பர் வந்து எப்படி ஜென்ரேட் ஆகுது, அதாவது பிட் அப்படின்றது, பிட்வைஸ் அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் வந்து எக்லிப்ஸ் போயிடுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிட்வைஸ் ஆப்ரேட்டர் வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா நம்மளோட நம்பரோட பிட்டில் வந்து ஒர்க் ஆகும். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு இங்கே கீழே வந்து காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல இப்போது ஏ is equal to 1 இங்கேயே பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஏ is equal to 1 அப்படின்ட்டு அதுக்கு சைடில் நான் வந்து ப்ராக்கெட்டில் போட்டிருப்பேன். அதாவது ஒன்னோட வேல்யூ பார்த்திங்கன்னா எப்படி பிட்டில் இருக்கும் அப்படின்னா 0 0 0. அப்புறம் இது பார்த்திங்கன்னா 8 பிட் வேல்யூ. ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஸோ ஒன்னோட ஒரிஜினல் இது வேல்யூ பார்த்திங்கன்னா எல்லா நம்பருமே நம்பர் லெட்டர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 0 1 அப்படின்றதுல தான் வந்து அமையும். ஸோ இதுதான் இதோட பைனரி வேல்யூஸ். ஸோ அதனால தான் இங்கே பைனரி அண்ட் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இப்போ ஒன்னோட வேல்யூ பார்த்திங்கன்னா இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒன்னோட வேல்யூ. ஸோ இந்த இடத்துல 1 அப்படின்றது வந்து 1. அதேமாதிரி இப்போ பார்த்திங்கன்னா பி is equal to 3ன்னு போட்டிருக்கேன். ஸோ 3யோட வேல்யூ பார்த்திங்கன்னா 1 1. ஸோ இதெல்லாம் எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படின்ட்டு கன்ஃபியூஸ் ஆகி தேவையில்ல. ஸோ அதை நான் எப்படின்னு நான் காட்டுறேன். இந்த 1, ஸோ இந்த இடத்துல நான் இப்போ வந்து காட்டுறேன். ஒன்னோட வேல்யூ பார்த்திங்கன்னா நான் போட்டிருந்தது வந்து 0 0 0 0 அப்புறம் 0 0 0 1 அப்படின்றது தான் ஒன்னோட வேல்யூவை போட்டிருந்தேன். ஸோ அதேமாதிரி 3யோட வேல்யூ இங்கே எல்லாம் சேம். ஸோ இங்கேயும் சேம். இந்த இடத்துல 1 1 அப்படின்ட்டு போட்டிருந்தேன். ஸோ இது தான் பார்த்திங்கன்னா 1 3யோட பைனரி வேல்யூஸு. ஸோ இங்கே எல்லாமே 0 இருக்குது, இங்கேயும் எல்லாமே 0 இருக்குது, இங்கே 3 0 இருக்குது, 1 1 இருக்குது. அதேமாதிரி இங்கே 00 இருக்குது, இங்கே 11 இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்பர்ஸ் வந்து பைனரி வேல்யூஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். அதோட ஒரிஜினல் வேல்யூ எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படின்னா, ஸோ 1 இங்கே 2 4 ஸோ 8, அதேமாரி இங்கே 16, இங்கே 32. ஸோ டபுள் ஆகிட்டே போயிட்டு இருக்கும் ஒவ்வொரு வேல்யூவும் பார்த்திங்கன்னா. இங்கே 2வாக இருக்கிறது 4 ஆகுது, இங்கே 4ஆக இருக்கிறது 8 ஆகுது, 8ஆக இருக்கிறது 16 ஆகுது, 16 32, 32 வந்து 64 ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் ஜென்ரேட் ஆகும். இப்போ 1ன்ற வேல்யூ பார்த்திங்கன்னா இது எல்லாமே 0வாக இருக்கும், லாஸ்ட்டில் 1, அதனால் 1. ஸோ இப்போ 3 அப்படின்னும் போது 2 × 1 3. ஸோ அதனால் 1 1 அப்படின்ட்டு போட்டிருக்கு. இதுவும் இதுவும். இதுவே வெறும் நம்பர் 2 அப்படின்னா இது எல்லாமே 0வாக இருக்கும். இந்த இடத்துல 1 வந்துட்டு அப்புறம் இங்கே 0 ஆகும். ஸோ இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கும் உங்களுக்கு, இருந்தாலும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்ல. இங்கே நான் கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா 1ஓட பைனரி வேல்யூஸ் வந்து இது, ஸோ 3ஓட பைனரி வேல்யூஸ் இது. நீங்கள் எல்லா நம்பர்ஸோட பைனரி வேல்யூவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நெட்டில் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ இது 1 3 அப்படின்றத வச்சு மட்டும் நான் வந்து சொல்லித்தரேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து இதெல்லாம் எரேஸ் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பைனரி அண்ட் ஆப்ரேட்டர். ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் 3 வேல்யூ வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கேன் டீச்சரில். அதாவது 1 3 ஆன்சர் அப்படின்றது. ஸோ ஆன்சரோட வேல்யூ வந்து 1 3 ரெண்டுத்துக்கும் அண்ட் ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அண்ட் ஆப்ரேட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா இது ரெண்டுத்துக்கும் பைனரி வேல்யூவோட பொதுவாக என்ன இருக்கோ அதை வந்து எடுத்து நம்மளுக்கு வந்து ரிசல்ட் டிஸ்பிளே பண்ணும். ஸோ இங்கே பொதுவாக இருக்கிற வேல்யூ பார்த்திங்கன்னா இங்கே 0 1 0 0, இந்த 0 0ன்றதெல்லாம் பொது கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டு நம்மளோட ஆன்சரில் பார்த்திங்கன்னா இங்கே 1, இங்கே 11 இருக்குது. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா 0, இங்கே 1 இருக்குது. ஆனால் ஈக்குவலாக இருக்கிறது, அதாவது ரெண்டும் சேமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1 1 அப்படின்றது. ஸோ மொதல் வேல்யூ அப்படின்றது பார்த்தோன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் இங்கே ஸ்லைடில், அது 1 அப்படின்றது பார்த்தோன்னா இது 1 0, இங்கெல்லாம் 0 வரும். அதேமாரி 2க்கு 1, இங்கெல்லாம் 0 வரும். 3னா 1 1 வரும், அதாவது 2 + 1 × 3 அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து இங்கே 3க்கு 1 1, இதில் ஈக்குவலாகிறது ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட வேல்யூ 1 அப்படின்றது. ஸோ இப்போ நான் வந்து இதை ரன் பண்ணி காட்டுறேன். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் ஆன்சர் வந்து 1 அப்படின்ட்டு வந்திருக்கு. ஸோ ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிறதுனால 1 அப்படின்ட்டு. இதுவே நாங்கள் பியோட வேல்யூ 2 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா ஸோ அப்போ இந்த இடத்துல 2ன்றது வந்து இந்த இடத்துல 0 ஆகிடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எதுவுமே ஈக்குவல் இல்லை, எல்லாமே வெவ்வேறு வேல்யூ வருது. ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ பார்த்திங்கன்னா 0ன்னு வருது, ஏன்னா எதுவுமே ஈக்குவல் இல்லை. இதுவே நான் 7 போட்டேன் அப்படின்னா 7ஓட வேல்யூ பார்த்திங்கன்னா இது எல்லாமே சேர்ந்து தான் 7ஓட வேல்யூ வரும். அதாவது 4 2 1 அப்படின்ட்டு 4 × 2 6 + 1 7 அப்படின்ட்டு வரும்.
ஸோ அப்போது இது எல்லாமே 1 1 அப்படின்ட்டு வரும். ஸோ 1 1 1. ஸோ 3 வேல்யூ 1 1 அப்படின்ட்டு வரும். 7க்கு 7. ஸோ இதெல்லாம் 1 1 அப்படின்ட்டு வரும். இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் ரெண்டும் லாஸ்ட்டில் இருக்கிறது மாதிரி தான் ஈக்குவல் ஆகுது. இதுவே நாங்கள் 3 போட்டுக்கிறேன். ஸோ இப்போ ஏவோட வேல்யூ 3, பியோடைய வேல்யூ 7. ஸோ அதோட பைனரி வேல்யூஸ் பார்த்திங்கன்னா இது வரும். ஸோ 2 1 2 இன்ட்டு 1 3 அப்படின்ட்டு வரும். ஸோ இங்கே 3 1 அப்படின்ட்டு வருது. இதில் 2 ஈக்குவலாக இருக்குது, அதாவது மொதல் 2 ஈக்குவலாக இருக்குது. ஸோ மொதல் ரெண்டு வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு வேல்யூ 1 + 2 ரெண்டும் ஈக்குவல் பண்ணால் 3. ஸோ மொதல் ரெண்டோட வேல்யூ வந்து 3 அப்படின்ட்டு வருது. ஸோ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா 3 அப்படின்ட்டு வரும். ஸோ இது ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, எல்லா ஆப்ரேட்டர்ஸும் அதே மாதிரி தான். இப்போ உங்கள் அண்ட் ஆப்ரேட்டர்ஸ் அந்த மாதிரி அப்படின்னா, ஸோ இப்போ ஆர் ஆப்ரேட்டர்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். So next operator OR operator அப்படின்றது. ஸோ என்னோடய கீபோர்டில் ஆர் ஆப்ரேட்டர் இல்லை. ஸோ ஆர் அப்படின்றது ஒன்றும் இல்லை. இங்கே ஈக்குவலாக இருந்தால் அது வந்து அண்ட் ஆப்ரேட்டர், ஈக்குவலாக இருக்கிற வேல்யூஸ் மட்டும் எடுத்து ஒர்க் பண்ணும். ஈக்குவலாக இல்லாத வேல்யூ, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 0 1 அப்படின்றது மட்டும் எடுத்துக்கோ. ஸோ அப்போ இந்த வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 4 அப்படின்றது. ஸோ அப்போ 4 அப்படின்றது வரும். தென் அதே மாதிரி அடுத்த ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பைனரி எக்ஸ்ஆர் ஆப்ரேட்டர் அப்படின்றது. அதே மாதிரி இந்த எக்ஸ்ஆர் ஆப்ரேட்டர் வந்து 3 வேல்யூவில் வந்து நம்மளுக்கு எடுத்து ஈக்குவல் பண்ணிக்கும். ஸோ இது வந்து நம்ம பெருசாக மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அண்டு ஆறு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட் எஸ் காம்ப்ளிமெண்ட், அதேமாதிரி லெஃப்ட் ஷிஃப்ட்டு ரைட் ஷிஃப்ட்டு அப்படின்றதெல்லாம் இருக்குது. அது ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் அப்படி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா, ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ அதாவது உங்களோட கீபோர்டில், என்னோடய கீபோர்டில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 8. ஸோ என்னோடய ப்ளஸ் சிம்பிளுக்கு பக்கத்தில் இந்த இது பேர் டெல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது 1s complement. So இதை நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ 1s காம்ப்ளிமெண்ட்டுன்றது டெல்ட், அந்த சிம்பிளோட பேர் டெல்ட் ஏ. இப்போது இந்த ஏவோட வேல்யூக்கு வந்து 1s complement use பண்ணுறேன். ஸோ 1s operator. So இது யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஏவோட வேல்யூ என்னவோ இது ஃபுல் ஆப்போசிட் ஆகிடும். ஸோ இப்போ உங்கள் 11 இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல 0 ஆயிரும், இது எல்லாமே 1 ஆகிடும். அப்படின்னும் போது இங்கே இதிலிருந்து ஜாஸ்தி வேல்யூ நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா -4 அப்படின்ட்டு கிடைக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா வேல்யூமே இதோட லிமிட் தாண்டி போயிடும். ஸோ ரிவர்ஸில் வேல்யூ கிடைக்கும். அது 1s காம்ப்ளிமெண்ட்ன்றது பார்த்தோன்னா எப்படி வரும் அப்படின்னா, 1 1 1 0 0 அப்படின்ட்டு வரும். ஸோ இதுக்கு என்ன வேல்யூவோ அது வந்து நம்மளுக்கு வந்து இங்கே வந்து ஆன்சராக டிஸ்பிளே பண்ணும். ஸோ தான் இது, அதாவது நம்மளோட ரெகுலர் வேல்யூக்கு அதோட பைனரி வேல்யூவில் ஆப்போசிட்டாக வரும். அதேமாதிரி லெஃப்ட் ஷிஃப்ட் அப்படின்றது இப்போ A left shift, sorry, so அங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஷிஃப்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பைனரி லெஃப்ட் ஷிஃப்ட்டு, அதேமாதிரி ரைட் ஷிஃப்ட் அப்படின்ட்டு. இந்த லெஃப்ட் ஷிஃப்ட் அப்படின்ற வேல்யூ இப்போ ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா முன்னா இந்த வேல்யூவில் ரெண்டு வேல்யூ ஃப்ரண்ட்டில் வந்துடும், மீதி இந்த ரெண்டு ஜீரோவும் இங்கே வந்து ஆட் ஆகிக்கும். ஸோ எப்படி மாறும் அப்படின்னா 00. ஸோ இங்கே இருக்கிற மொதல் ரெண்டு வேல்யூ போயிட்டு லாஸ்ட்டில் ரெண்டு ஜீரோ ஆட் ஆகிக்கும். ஸோ அப்போ இந்த வேல்யூ வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும். லெஃப்ட் ஷிஃப்ட்ன்றது. ரைட் ஷிஃப்ட் அப்படின்றது சேம் அதே மாதிரி இங்கே ரைட் ஷிஃப்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த முன்னால் இருக்கிற ரெண்டு ஒன்றும் போயிடும். அதுக்கு பதிலாக மீதி இருக்கிற வேல்யூஸ் எல்லாம் இங்கே ரெண்டு வேல்யூ ஆட் ஆகிக்கும். ஸோ பைனரி வேல்யூஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், அது ரொம்ப அட்வான்ஸாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தேவைப்படும். இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இப்போ நான் வந்து சோர்ஸ் கோடை எடுத்து பார்த்தீங்கன்னா பிட்வைஸ் ஆப்ரேட்டருக்கு இங்கே நான் ஃபாரமில் வச்சுருப்பேன் சோர்ஸ் கோட். ஸோ காப்பி பண்ணிவிட்டு ஸோ எக்லிப்ஸில் போட்டேன். இப்போ நான் வந்து ரன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இங்கே எரர் இருக்குது. சரி, ஓகே. இப்போ நான் ரன் பார்த்தீங்கன்னா ஆன்சர் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிட்வைஸ் ஆப்ரேட்டருக்கும் thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.